திலீப் வர்மன். எப்படி நம்ம இருக்கு, எல்கேஜி பையனுக்கு சொல்லி கொடுப்பாங்க இந்த காதில், அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் அக்ஷிதா ஸ்ரீதர் இருக்காங்கடா, ஸ்ரீதர் மாஸ்டர் பொண்ணு. ஓகே, இவர் தான் ப்ரொடியூசர் தானே ப்ரோ? ப்ரொடியூசரா நீங்கள்? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது நாளைக்கு உங்களுக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா டிஜே பழி வாங்குறியா? மைக் கேட்க மாட்டேன்.
உண்மைகளே உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு.
So I'd like to invite team to the stage. Please stage வாங்க. அண்ட் சார் வந்து பார்த்தீங்கன்னா டான் படத்தில் ஒரு குட்டி ரோல் நம்ம சிவகார்த்திகேயன் அவங்க கூட பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவி, சன் டிவி போன்ற இடங்கள்லையுமே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. சார் ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வாங்க சார்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிசிஏ டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களா? ஸோ நானும் இந்த காலேஜ் தான் 18 பாஸ் அவுட். ஸோ 6 வருஷத்துக்கு அப்புறம் உங்க முன்னாடி ஸோ இப்படி நிற்கிறேன். ஸோ அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் கரியர்ல ஃபர்ஸ்ட் எஸ்கேனா கூட ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஆல்பம் சாங் ஒன்று ஸ்ரீதர் மாஸ்டர் கூட பண்ணியிருக்கோம். Kalaimamani Sridhar master, sorry. So அதனுடைய போஸ்டர் வந்து இப்போ இங்கே நம்ம ஓபன் பண்ண போறோம். பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் முத்தையம்மாள் காலேஜுக்கு நன்றி சொல்லிக்கணும். பிரின்சிபல் சார் நன்றி சார். ஸ்டெல்லா பேபி மேம் நன்றி ma'am. Doctor Selvi ma'am, HOD ma'am, commerce department staff Anandaraj sir, Senguttuvel sir, assistant HOD sir, அப்புறம் நம்ம காமர்ஸ் ஸ்டூடெண்ட் ஆனந்த்குமார், ஜனா, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அபி, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போஸ்ட் ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம Heartla Feeling team, Vanamayilai team எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபியூச்சர் ஃபிலிம் தான்.
ஸோ உங்களோட சீனியர் தான்ப்பா இங்க வந்து இன்னைக்கு போஸ்டர் ரிலீஸ் பண்ண போறாங்க. ரோபல்லாமா அவங்களுக்கு? ஓகே சார், இப்போ இவங்க முன்னிலையில நம்ம வந்து அதை ரிலீஸ் பண்ணிடலாமா? ஸோ நம்மளுடைய ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கணும்.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும்
Yes, congratulations to Vanamayil team.
உண்மைகளே உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு, தோல்வி தேடி வரும். உந்தன் வாழ்வும் ஒரு திங்கள் போலே வேர்வை வெற்றி தரும்.
நாங்கள் ரிஷியும் இல்லை, ஓ குஷியும் சொன்னோம் புடிச்சா புடிடா.
என்ன ப்ரோ? ஓ, ஆட்டுல ஃபீலிங்கா? ஆட்டு தான் ப்ரோ ஃபீலிங்கு. ஆட்டுனாலே ஃபீலிங்கு தான். நல்லா இருக்கு. Super super. இது யூடியூப்ல இப்போ நீங்கள் லான்ச் பண்ணுறீங்க. Super super. சரி, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் காலேஜ்ல இருந்து ஒரு சாரி உங்கள் சீனியர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது நாளைக்கு உங்களுக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா டிஜே பழி வாங்குறியா?
அது டிஜே இல்லைங்க, பக்கத்துல இருக்கிறவர் பண்ற வேலை.
அப்படியா? சரி, ஓகே. இது வந்து ராஜன் ரத்தினவேல். அவ்வளோ நேரம் எழுத்து குத்தி இப்போ தான் படித்தேன். ஸோ அவர் நடிக்கிறாரு. அப்புறம் அக்ஷிதா ஸ்ரீதர் இருக்காங்களே, ஸ்ரீதர் மாஸ்டர் பொண்ணு, எங்கள் ரீல்ஸ்னால் பார்ப்பீங்களே, அவங்க சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படியா? அக்ஷதா ஸ்ரீதர் சொல்லுங்க, ஏதோ சொல்லுங்க.
ஓகே, இவர் தான் ப்ரொடியூசர். ப்ரோ ப்ரொடியூசரா நீங்கள்? Executive producer. Okay, production பேர் வந்து ERP production #2. ஓ, செகண்ட் ப்ரொடக்ஷன் அது. திலீப் வர்மன். எப்படி நம்ம இருக்கு, எல்கேஜி பையனுக்கு சொல்லி கொடுப்பாங்க இந்த காதில், அந்த மாதிரி இருக்கு.
இந்த மொய் எழுதும் போது கேட்டு கேட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
ஓகே, சி சப்போர்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? Okay, thank you, tata, thank you. செல்ஃபியா?
O, selfie moment வா டிஜே.
Let's take a selfie, pulla. Give me a selfie, pulla. Give me a Let's take a selfie, pulla. Give me a selfie, pulla. Give me a Let's take a selfie, pulla.
ஒரு hi hi.
Selfie, pulla. Selfie, pulla. Selfie, pulla.
So இந்த ஸ்டேஜ் டெஃபினெட்லி உங்களுக்கு இன்னும் நிறைய சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம். அண்ட் இப்போ இதோட ஒரு ப்ரோமோ வீடியோ நம்மளுக்காக வரப்போகுது. Over to the AV, please.